السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை மீண்டும் போற்றி புகழ்ந்தவனாக இந்த சின்ன உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சில திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டிவிட்டு அதன் பிறகு நேற்று இரவு நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நூத்தி மூணாவது அத்தியாயம் சூரா அஸ்ர், இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்திகளை பாருங்க. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ்வே என்ன செய்கிறான்? சத்தியம் செய்கிறான். காலத்தின் மீது சத்தியமாக. இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலேயே இருக்கிறான். எல்லா மனிதர்களுமே டோட்டலா அல்லாஹ் சொல்லிட்டான், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆனால் இவர்களை தவிர அப்படிங்கிறான், சில சாராரை தவிர. யார் அவர்கள்? இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ்ஸப்ர். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து உண்மையை கடைபிடிக்குமாறு ஒருவருக்கொருவர் அறிவுறுத்தி பொறுமையை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தி கொள்வோரை தவிர. நல்லா கவனிக்கணும், மூன்று விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த மூன்று காரியங்கள்ல இருக்கக்கூடியவங்களை தவிர மற்ற மனிதர்கள் அனைவருமே நஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒன்னே, இறை நம்பிக்கை கொண்டிருக்கணும். ரெண்டாவது, நற்செயல்கள் செய்து உண்மையை கடைபிடிக்குமாறும் ஒருவருக்கொருவர் அறிவுறுத்தி பொறுமையை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தி கொள்ளணும். இவர்களை தவிர என்ன நினைச்சான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இன்னொரு வசனத்தை நம்ம பாருங்க. இருபத்தி மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பது நூறாவது வசனம். இருபத்தி மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பது நூறாவது வசனம். இதில் அல்லாஹ் பேசுகிறான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத் கால ரப்பிர்ஜிஊன் லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராயிஹிம் பர்ஸகுல் இலா யௌமில் யௌமி யுபஅஸூன். இறுதியாக அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது, ஒரு மனுஷனுக்கு மௌத்து வரும்பொழுது அவனுடைய அஜல் முடியக்கூடிய நேரத்தில் அந்த மனிதன் சொல்லக்கூடிய விஷயத்தால் அங்க சொல்லி காட்டுறான். இறுதியாக அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது, என் இறைவனே, நான் விட்டு விட்டதில் நற்செயலை செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். அவ்வாறல்ல, இது அவன் கூறக்கூடிய வெற்று சொற்களே. அவர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்படும் நாள் வரை அவர்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பு உள்ளது என்று அல்லாஹ் என்ன சொல்லி காட்டினான். அதாவது மௌத்த பார்த்த உடனே மனிதன் என்ன செய்யறான்னா எக்ஸ்கியூஸ் கேட்கிறான். நான் வந்து நிறைய காலத்தை வீணடிச்சிட்டேன், ஒண்ணுமே செய்யல, நிறைய விட்டுட்டு வந்துட்டேன், அதனால நிறைய காரியங்கள் செய்வதற்கு, நல்ல அமல்கள் செய்வதற்கு என்னை கொஞ்சம் திருப்பி அனுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ்விடத்து என்ன பதில் வருது? உங்களுக்கு மரணத்தை நாம நிர்ணயிச்சிட்டோம்னு சொன்னா நீங்க என்ன செய்ய முடியாது, ஒரு காலம் இங்கிருந்து போக முடியாது. நீங்கள் உயிர்ப்பித்து எழுப்புகின்ற நாள் வரைக்கும் இந்த ஃபர்சஹ்ல தான் நீங்க இருக்கணும், இந்த திரைமறை வாழ்க்கையா இருக்கக்கூடிய மண்ணறையில தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் செய்வான் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், அறுபத்தி மூணாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம், அறுபத்தி மூணு ஒன்பதாவது வசனம். இதை நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக பேசுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்கள் செல்வங்களும் உங்கள் பிள்ளைகளும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் உங்கள் கவனத்தை திருப்பிவிட வேண்டாம். அவ்வாறு யார் செய்கிறாரோ அவர்கள் நஷ்டமடைந்தோர். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌது ஃபயகூல ரப்பி லௌலா அخرتனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பே உங்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து செலவிடுங்கள். மரண வேளை வந்துவிட்டால் என் இறைவனே, சிறிது காலம் எனக்கு நீ அவகாசம் அளிக்க கூடாதா, நான் தர்மம் செய்து நல்லவர்களில் ஆகிவிடுவேனே என்று அப்போது அவன் கூறுவான். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு மௌத்து வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, நாம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறோமே செல்வம் பொருளாதாரம், இதிலிருந்து என்ன செய்யுங்க, நல்வழியை செலவிடுங்க. மௌத்தை பார்த்துட்டு நீங்க என்ன செய்யக்கூடாது, யாரெல்லாம் எனக்கு கொஞ்ச காலம் அவகாசம் அளிச்சிட மாட்டியா, நான் தர்மம் செய்து நல்லவனா வந்துடுறேன் அப்படி நீங்க கேட்பீங்க. அப்ப அது ஒரு நாளும் பலன் அளிக்காது.
வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். எவருக்கும் அவரது தவணை வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் அவகாசம் அளிக்க மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்களா நீங்க பாருங்களேன். மௌத்து வரைக்கும் தான் டைம். மௌத்து வந்துச்சுன்னா என்ன இல்லை, எந்த ஒரு அவகாசமும் அளிக்கப்படாது. இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அல் மூமின்ல பேசுவான். இருபத்தி மூணாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுவான்? நல்ல கவனிங்க. இந்த உலகத்துடைய வாழ்க்கையில வந்து மனிதன் எப்படி இருக்கிறான் பாருங்களேன். ஒல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன், அவர்கள் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள். எவர்கள்? இறை நம்பிக்கை கொண்டவர்கள். மூமின்களை பத்தி எல்லாம் பேசிட்டு வரான். இந்த மூமின்கள் உலகத்தில் எப்படி நடப்பாங்கன்னா வீணானது பக்கம் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். இன்னொரு வசனத்தை பாருங்க, முப்பத்தஞ்சாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம், முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு. இதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுவான். நல்ல கவனிங்க. வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல் அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅக்குமுன் நதீர் ஃபதூகு ஃபமா லில்லாலிமீன மின் நசீர். அதாவது நரகத்தில் உள்ளவர்கள் புலம்பக்கூடிய புலம்பல் அல்லாஹ் சொல்லி காட்டான். எங்கள் இறைவனே, எங்களை இங்கிருந்து வெளியேற்றுவாயாக, நாங்கள் செய்து கொண்டிருந்த தீயவை அல்லாத நற்செயலை செய்வோம் என அங்கு அலறுவார்கள். நரகத்தில் கடக்கக்கூடிய பாவிகள் சொல்லக்கூடிய கதறுகள் கதறு கதறுதல் என்ன? அவங்க பேசுவாங்களாம், எங்கள் இறைவனே இங்கிருந்து எங்களை இங்கேருந்து வெளியே அனுப்பிடு, நாங்க உலகத்துல என்ன செஞ்சிட்டு இருந்தோம், தீமையான காரியத்தை பண்ணிட்டு இருந்தோம், அது அல்லாம நாங்க நல்லது செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அங்கு அவர்கள் அலறுவார்கள். சிந்திப்பவர் சிந்திக்கும் அளவுக்கு உங்களுக்கு நாம் வாழ்நாளை அளிக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். எப்பா நீங்க சிந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நாம் வாழ்நாளை அளிக்கவில்லையா? எச்சரிப்பவரும் உங்களிடம் வந்தாரப்பா, எச்சரிக்கையாக இருங்க என்று சொல்லக்கூடியவரும் உங்களிடம் வந்திருந்தார். எனவே வேதனையை சுவையுங்கள், அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளரும் இல்லை என்று இறைவன் கூறுவான். நரகத்துல நரகவாசிகள் புலம்புவார்கள், எங்களை இங்கேருந்து வெளியே அனுப்பிடியா அல்லாஹ், உலகத்தை நாங்க நல்லது செய்யறோம், வீணானது பக்கம் போக மாட்டோம், தீமையின் பக்கம் போக மாட்டோம் அப்படின்னு கதறுவார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு வாழ்நாள் அழிச்சோமப்பா, எந்த அளவுக்கு வாழ்நாள் அழிச்சோம், சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வாழ்நாள் அழிச்சோம். அது மட்டும் இல்ல, எச்சரிக்கை செய்பவரை கூட உங்களுக்கு அனுப்பி வைச்சோம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து நீங்க கதறி கதறுகிறீர்கள், எந்த பயனுமே கிடையாது, நீங்கள் வேதனையை சுவையுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அங்க இருக்கக்கூடிய வேதனையை நீங்க சுவைத்துப்பார் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாலும் இல்லை.
இந்த வசனங்களை நீங்க பாருங்களேன். வாய்ப்பு ஒரு தடவை தான் உலகத்துல, உலகத்துல வாய்ப்பு ஒரு தடவை தான். அப்படி கிடைத்த அந்த வாழ்க்கையை அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்து காட்டி சொன்ன அந்த நெறிமுறையில நம்ம வாழ்ந்து மரணிச்சு சொன்னா மரணத்துக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கை நம்ம ஜெயிச்சிருவோம். அதே சமயத்துல இந்த உலகத்துல வீணானதை மூழ்கி கடந்த வைங்களேன், அல்லாஹ்வுடைய வேத வரிகளை புறக்கணித்து வாழ்ந்து வைங்களேன், இந்த உலகத்துடைய ஆசாபாசங்கள்ல மூழ்கி கடந்தோம் என்று சொன்னால் மரணத்துக்கு அப்புறம் எப்படிதான் கூப்பாடு போட்டாலும் ஒரு காலம் என்ன செய்யாது, நமக்கு பலனை தராது என்பதை தான் இந்த வசனங்கள்லாம் உணர்த்துகிறது. இப்ப என்ன சொல்ல வரேன், நேற்று நைட்டு நடந்த ஒரு சம்பவம் யாருக்கு தெரியுமா? நேற்று நைட்டு நடந்த இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் நடந்த சம்பவம், பெங்களூர்ல நடந்த சம்பவம். இந்த ipl மேட்ச் நடந்துச்சா இல்லையா? பல மாதங்களாக ipl மேட்ச் நடந்துச்சு. நடந்து அதில் நே அன்னைக்கு முன்னா நேற்று ஒரு இறுதிப் போட்டி நடந்து அதில் ஜெயிச்சுட்டாங்க, ஒரு அணி ஜெயிச்சுட்டாங்க. அந்த ஜெயிச்ச அணிக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்று வைக்கிறாங்க. பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் நினைக்கிறேன், அங்கே வச்சுக்கிறாங்க வைக்கிறாங்க. அந்த அரசாங்கமே கூட்டுது வைங்களேன். அங்க அந்த ஜெயிச்ச அணியை பார்ப்பதற்காக போன மக்கள் கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பதினோரு பேருடைய உயிர் போயிருக்குங்க. இன்னைக்கு பதினோரு பேர் இறந்திருக்கிறாங்க. இது தேவையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அன்பானவர்களே, எதனுடைய மோகம் பாருங்களேன். அதாவது ஒரு ரெண்டு பேர் விளையாடுறாங்க, விளையாடுறான், அவன் ஜெயிச்சுட்டான், அவன் கப்பை எடுத்துட்டு போயிட்டான், அவனுக்கு கோடிக்கணக்கில் காசு வரும். அவரை பார்ப்பதற்காக என்ன செய்றாங்க? மோகம். அதாவது கிரிக்கெட் வீரர்களுடைய மோகம், சினிமா நடிகர்களுடைய மோகம், இதெல்லாம் அப்படி தலைக்கு என்ன செய்றாங்க, இவங்களை போய் நம்ம எப்படியா போய் பார்த்துடணும், இதுல ஏதாவது ஒரு சின்ன லாபம் இருக்கா, இந்த மாதிரி போய் பார்க்கிறோமே, பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன என்ன ஏதாவது ஒரு லாபம் இருக்கா? லாபம் கிடையாது. தன்னுடைய பொருளாதாரத்தை போட்டு தான் போய் பார்ப்பாங்க, அப்படிதானே? ரொம்ப தூரம் பயணிப்பாங்க, அதுக்காக டிக்கெட் வாங்குவாங்க. இப்படி போய் பார்த்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு பதினோரு கூட்ட நெரிசல், கடினமான கடுமையான கூட்ட நெரிசல். இந்த மாநிலத்துடைய பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன செய்றாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க, தெரியாம நடந்துருச்சு, கூட்டம் அதிகரிச்சிருச்சு, பதினோரு பேர் இறந்திருக்கிறார்கள். உயிர்களை காவு வாங்கி ipl டைட்டில் போடலாம் இப்படி, உயிர்களை காவு வாங்கி பதினோரு உயிர்களை காவு வாங்கி ipl சொன்னா அது சரி சூட்டபிளான தலைப்பா இருக்கும். அன்புக்குரியவர்களே, இதை நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த கிரிக்கெட்டு, இந்த விளையாட்டு, இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கமா இருக்கணும். ஒரு அங்கமா பார்த்துட்டு போலாம், ஜெயிச்சுட்டானா ஓகே போலாம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா ஆகுது, வாழ்க்கையே கிரிக்கெட் ஆயிடுதுங்க சில பேருக்கு.
விளையாட்டே வாழ்க்கையாயிடுது. வாழ்க்கை வந்து ஃபுல்லாவே விளையாட்டாயிடுது. அது அதுல இருக்கக்கூடிய மோகம் பைத்தியமா இன்னைக்கு அலைகிறாங்க. இதுல யாரும் பலிகடா ஆகுறாங்க, இஸ்லாமியர்கள் கூட இதுல பலிகடா ஆகுறாங்க. அதான் அல்லாஹ் சொல்லி காட்டினான், இறை நம்பிக்கை கொண்டோரே உங்களுடைய மக்கள் செல்வம் பொருள் செல்வமும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு ipl பார்த்துட்டு இருக்கிறான், தொழுகைக்கு வரமாட்டு இருக்கிறான். ipl ஃபைனல் நடந்துட்டு இருக்குது, ஹையா அலசலா ஹையா அலல் ஃபலான்னு பாங்கு சொல்லப்படுது. காது கேட்டும் கேட்காத மாதிரி இன்னைக்கு அது பேச்சு ஃபுல்லா கோலி ஜெயிச்சிட்டாரு, ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு, அது ஜெயிச்சிருச்சு, இது ஜெயிச்சிருச்சு. எவன் ஜெயிச்சா நமக்கு என்னங்க? அவனுக்கு கோடி கணக்கில் புரளுவான், அவனுக்கு லட்சக்கணக்கில் காசு வரும். கிரிக்கெட் ஸ்கோரை பார்த்தா சோறு போட முடியும், சோறு வாங்க முடியுமா? நீ உழைச்சாதான் உனக்கு சோறு. அவன் ஸ்கோர் அடிச்சா அவனுக்கு சோறு கிடைக்கும், அவன் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பான். இன்னைக்கு இது மாதிரியான ஒரு நிலையில இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்று தெரியாமல் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஏராளமான கடிசமான மக்கள் என்ன பண்றாங்க, இது மாதிரி ஒரு வீணானவற்றில் மூழ்கி கிடக்கிறாங்க. இவர்கள் இவர்களை போய் பார்க்க போறோமே, இவர்கள் வந்து மக்களை பார்ப்பாங்களா? இவங்க போற ரோட்ல போறாங்க, யாரையும் பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, பேசுவாங்களா, சிரிப்பாங்களா? இன்னைக்கு என்ன, இன்னைக்கு கிரிக்கெட்ல இன்னைக்கு ஆபாசம் இருக்குது, சூதாட்டம் இருக்குது, நேரத்தை வீணாக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்குது. இன்னைக்கு இதுல போய் என்ன செய்யறான், மனுஷன் மூழ்கி கிடக்குறான். இதே மாதிரிதான் சினிமாக்கும் கொடுக்குறான். சினிமாக்கு என்ன செய்யறான், சினிமா ஆக்டர்ஸுக்கு அவனையும் பார்க்கறதுக்கு பைத்தியமா அலைகிறான். அவர் தான் அவர் தான் அவர் தான் அவர் தான். உன் வாழ்க்கை உன் கையிலப்பா. அவங்க அந்த ஃபீல்ட்ல இருக்கிறாங்கன்னா அவன் கொடி கட்டி பறப்பான். உன் கஷ்டத்தை வந்து துடைப்பானா? மழை வெள்ளம் வந்தால் அவர்கள் வந்து காப்பாற்றுவார்களா? மழை வெள்ளம் வருது, ஒரு புயல் வருது, ஒரு சுனாமி வருது, ஒரு பேரிடர் வருது, இந்த கூத்தாடிகளும் இந்த விளையாட்டு வீரர்களும் வந்து களத்துல வந்து காப்பாத்துவாங்களா? அப்ப இவர்களை பெரிய ஸ்டாரா நீங்க பாக்குறீங்களே, இவர்களால என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு பதினோரு உயிர் போயிடுச்சே, அந்த குடும்பத்தாருடைய நிலை என்ன? பதினோரு பேர் மூத்தாயிட்டாங்களே, எதுக்காக? அவன் ஜெயிச்சா அவன அவனுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கிறான், அவனை போய் பார்க்கறதுக்காக உங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டு இருக்கிறீர்களே. சிந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அதான் அல்லாஹ் கேட்கிறான், ஏண்டா சிந்திப்பவர்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நான் உங்களை காலத்தை நீட்டலையா? இதெல்லாம் வீணா நீங்க செலவழிச்சீங்களே. அப்ப உணர்றான், நரகத்துல கிடக்கும் போது உணர்வான், தப்பு பண்ணிட்டோம், மோசமான காரியம் பண்ணிட்டோம், யா அல்லாஹ் எங்களை திருப்பி அனுப்ப மாட்டியா? மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? வீணானதை புறக்கணிப்பார்கள். இதெல்லாம் வேஸ்ட், தேவையே இல்லாதது. ஒரு செய்தியா கேட்டுட்டு போலாம். ஜெயிச்சிட்டானா ஓகே, பதினெட்டு வருஷ கனவு, பதினெட்டு வருஷ கனவு ஜெயிச்சு ஜெயிச்சிட்டான்ப்பா, அவன் ஜெயிச்சா அவனுக்கு காசு, அது போ கடந்து போயிட்டேரு. பைத்தியமா அலைகிறான், ஆனந்த கண்ணீர் விடுறான், எது எதுக்கெல்லாம் அழுவ மாட்டேங்கிறான். குடும்பத்தார் வந்து நோய்வாய்ப்பட்டு இதுக்குனாங்கன்னா அதுக்கு அழுவ மாட்டிருக்கிறான். அதே மாதிரி என்ன செய்யறான், ஒரு கஷ்டத்தை செஞ்சு அதுக்கு அனுப்ப மாட்டேறான். ஒருத்தன் ஜெயிச்சுட்டான், ஒருத்தன் தோத்துட்டான், என்னுடைய தலைவர் ஜெயிச்சுட்டாரு, அதுக்கு ஆனந்த கண்ணீர் விடுறான். அன்புக்குரியவர்களே, அதுல இன்வால்வ் ஆகக்கூடியவங்களுக்கு உணர்வு இருக்கும், அதுல இன்வால்வ் ஆகக்கூடியவங்களுக்கு உணர்வு இருக்கும். மற்றவங்க நம்மளுக்கு என்ன உணர்வு? அவன் ஜெயிச்சா அவனுக்கு காசு. அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இவ்வளவு காலமா கரெக்டா எக்ஸாம் நடக்கும் போது தான் ipl வரும். நீங்க பாத்தீங்கன்னா ஆனுவல் எக்ஸாம் நடக்கும்போது என்ன செய்வான், ipl வைப்பான். அதனால பிள்ளைங்களுடைய படிப்பே நாசமா போயிடுதுங்க. அதுலயே கடந்து மூழ்குறான், படிக்க மாட்டிருக்கிறான். அட நீ பாக்குறதுனால, இதை நீ பாக்குறதுனால உன் வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கை சின்ன பின்னமாவதே, பரீட்சையில கோட்டை விட்டுறியே, சிந்திக்க மாட்டாங்களா? சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் காலத்தை நமக்கு தந்திருக்கிறான். அதுதான் சொல்லலாம், மனுஷன் நஷ்டத்துல இருக்கிறான். எல்லா மனுஷனும் யாரை தவிர, நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்பவரை தவிர, உண்மையை போதித்து பொறுமை போதிப்பவரை தவிர மற்ற எல்லா நஷ்டத்தில் இருக்கிறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல என்ன அளவுக்கு சொல்லனா, சூரா அன்ஆம் என்கிற அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டு வசனத்துல பேசுறான். ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா லஐபுன் வலஹுன் வலத்தாருல் ஆஹிரா ஹைருல் லில்லதீன யத்தகூன அஃபலா தல்கிலூன். இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டு மீனும் என்று வேறில்லை, இது இரையச்சமுடையோருக்கு மறுமையை விட மிகச் சிறந்தது, வேற எதுவும் கிடையாது. சிந்திக்க மாட்டீர்களா? இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்னது? விளையாட்டு, வீணு, ஒண்ணுமே இல்லப்பா. இதுக்கு போய் என்ன செய்ய, இவ்வளவு நீ வந்து உன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நீ தியாகம் பண்ற என்று அல்லாஹ் என்ன செய்ய இப்படி கேட்கிறான். இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம உணர்ந்து செயல்படக்கூடியவனா இருக்கணும். நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய வழிபாட்டின் பக்கம் திருப்பி இருக்கணும். அல்லாஹ் முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாத்திக. யா அல்லாஹ், என் உள்ளத்தை உனது உனது வழிபாட்டின்பால் திருப்பி யா அல்லாஹ். என் உள்ளத்தை ipl பக்கம் திருப்பிடாத, என் உள்ளத்தை சினிமா பக்கம் திருப்பிடாத, என் உள்ளத்தை நாடகத்தின் பக்கம் திருப்பிடாத, என்னுடைய உள்ளத்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வீணானவற்றில் பக்கம் என்னுடைய திருப்பிடாத யா அல்லாஹ், என் உள்ளத்தை உன்னுடைய வழிபாட்டின்பால் திருப்பி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவாவை நாம என்ன செய்வோம், கேட்போம். கேட்டு உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஒரு பரீட்சை குணமாக ஆக்கி இருக்கிறான். இதுல யார் ஜெயிக்கிறார் என்பதுதான் மறுமையில தெரிய வரும். அப்படிப்பட்ட இந்த உலகத்துடைய வாழ்க்கையை சரியான மாதிரிக்கு பயன்படுத்தி சரியான மாதிரிக்கு அமைத்துக் கொண்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக மரணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய ஃபர்ஸக்குடைய வாழ்க்கையிலும் ஜெயிக்கலாம், அதன் பிறகு ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் ஜெயிக்கலாம், அல்லாஹ்வுடைய அன்பையும் மன்னிப்பையும் பெறலாம் என்பதை நாம் உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருப்போம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.